ஆன்லைன் ரம்மி விளையாடினா நான் இவ்வளோ சம்பாதிச்சேன்னுவான், அதெல்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க. சிற்றின்ப நாட்டத்தினால பேரின்பத்தை இழக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இடம் மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும், வீடு மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும், தொழில் மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
மிதுனராசிக்காரர்களுக்காகவே படைக்கப்பட்ட வருடம் இந்த வருடம்.
கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது, தேவையில்லாத டென்ஷனை குறைக்கணும்.
சமயோஜித புத்தி அவங்களுக்கு அதிகம்.
பெரிய அளவு அவங்க முயற்சிகள் வெற்றி அடையாது.
கல்யாண அமைப்பு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும்.
காசில் பிணம் எரிக்கிறது வந்து அந்த நிறைய பாட்டெல்லாம் பாடி அந்த மாதிரிலாம் வீடியோலாம் வரும். அந்த வீடியோ பார்க்குறதே அவங்களுக்கு ஒரு பரிகாரம். அது முக்கியமாக சனிக்கிழமையில் பண்ணுறது மிக சிறந்த பரிகாரமான.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
மிதுனத்துக்கு வந்து ஒரே ஒரு விஷயம்தான், இடம் மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும், வீடு மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும், தொழில் மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வியாபாரம், படிப்பு, சின்ன பசங்களுக்கெல்லாம் படிப்பில் ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கோ, இந்த சப்ஜெக்ட் எனக்கு பிடிக்கலன்னுவீங்க, இது படிக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னுவீங்க, ஸ்கூல் கட்டடிப்பீங்க, காலேஜ் கட்டடிப்பீங்க. அதெல்லாம் இல்லாமல் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி எனக்கு இது பிடிக்குது, இதில் மாற்றி விடுங்கன்னா கண்டிப்பாக பேரண்ட்ஸ் செய்வாங்க, அனுகூலம் ஏற்படும். மிதுன ராசிக்காரங்க பிள்ளைகளுடைய அனுகூலம் பெரிய ஏற்றத்தை பெறும். மிதுன ராசிக்காரங்களுக்கு பிள்ளைகளுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம் ஏற்படும். மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழிலில் மட்டும் இன்னொரு தொழில் கிடைக்கிற வரைக்கும், இன்னொரு வியாபாரம் கிடைக்கிற வரைக்கும், இன்னொரு உத்தியோகம் கிடைக்கிற வரைக்கும், இன்னொரு படிப்பு கிடைக்கிற வரைக்கும் அதை விட்டுட்டு டக்குன்னு இருக்கிறத விட்டுட்டு பறக்க ஆசைப்படக்கூடாது. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. கல்யாண அமைப்பு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பெற்றோர் பெரியோருக்கு நீண்ட நாட்களாக இருந்த ஒரு குறை ஒன்று மிதுனத்துக்கு கண்டிப்பாக தீர்த்து கொடுக்கும். கண்டிப்பாக தெய்வமாக இருக்கும். நிறைய ஆன்மீகம், கோயில் குளமே பார்க்காதவங்க, சாமி வேஸ்ட்டு, பூதம் வேஸ்ட்டு, சாமியெல்லாம் கும்பிடாதீங்கன்னு சொல்லி இந்த மிதுன ராசிக்காரங்கெல்லாம் ஆன்மீக பாதையில் மாற்றக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துலேருந்து ஏற்படும். அனுகூலங்கள் காணப்படும். தொழிலில் மட்டும் கண்டிப்பாக திடீர்னு யாராவது நல்லா போயின்னு இருப்பீங்க, அதை விட்டுட்டு ஷேர் மார்க்கெட்டில் போடு, அதில் போடு, இந்த கிரிப்டோ கரன்சியில் போடுன்னுவாங்க, நம்பாதீங்க. ஆன்லைன் ரம்மி விளையாடினா நான் இவ்வளோ சம்பாதிச்சேன்னுவான், அதெல்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க. சிற்றின்ப நாட்டத்தினால பேரின்பத்தை இழக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் புது வரவுகள் வரும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீர்வது கண்டிப்பாக மிதுனத்துக்கு அற்புதமான ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே போல் மிதுனத்துக்கு கண்டிப்பாக நான் சொல்வது ஒரே ஒரு விஷயந்தான்.
தேக ஆரோக்கியத்தில் முழு உடல் பரிசோதனை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ராசியில் mithunam வரும். இது குரு பெயர்ச்சியிலையும் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, பாதகாதிபதி ஜென்மத்தில் வராரு, அதனால் ஹெல்த்தை தான் அவர் தொந்தரவு பண்ணுவார், மற்ற எதையுமே பண்ண மாட்டார், மற்றதெல்லாம் அள்ளி கொடுப்பார். மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கணும். ஹார்ட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதுன்னா கண்டிப்பாக போய் பார்த்துக்கணும். இன்றைக்கி பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னா ஒரு நாள் கண்டிப்பாக ராஜேஷ் சாரும் செல்வி சாரும் சொன்னது நடந்ததுன்னு வந்து எங்களை திட்டக்கூடாது. ஏன்னா கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு ஹெல்த்து ஒரு சித்திரவதை பண்ணும். மற்றபடி குடும்பத்தில் கணவனாக இருந்தால் மனைவியினால் பெரிய அனுகூலம், மனைவிக்கு அதிகமான நன்மைகள் ஏற்படும். மனைவியாக இருந்தால் மிதுன ராசிக்காரர்கள் கணவனுக்கு அதிகமான நன்மைகள் ஏற்படும். ஆப்போசிட் விஷயத்தில் அனுகூலமும் ஏற்றமும் ஏற்படக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த விஸ்வாவசு புத்தாண்டில் ஏற்படக்கூடிய ராசியில் mithunam. ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும். மிதுனம் ராசிக்காரர்கள் ராகவேந்தர் போன்ற குரு வழிபாடு உங்களுக்கு இந்த புத்தாண்டில் நல்லது.
மிதுனராசிக்காரர்களுக்காகவே படைக்கப்பட்ட வருடம் இந்த வருடம். இந்த தமிழ் புத்தாண்டு யாருக்கு பிறக்குதோ இல்லையோ மிதுன ராசிக்காரங்களுக்கு பிறக்குது. காரணம், 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. 10ல் சனி வரார். இந்த புத்தாண்டு பிறக்கின்ற இந்த நேரத்தில் 10ல் சனி மட்டுமா வராருன்னா உச்சம் பெற்ற சுக்கிரனோட, ராகுவோட, புதனோட எல்லாரும் இருக்காங்க. அதே மாதிரி 3 கூடிய சூரியன் உச்சமடைகிறார். எல்லா நற்பலன்களும் இருக்கு. சூரியன் உச்சமடைகிறார். ராசிநாதன் செவ்வாய் மட்டும் உடம்புல கொஞ்சம் வக்ரமாக இருக்கார். அவரும் ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைந்து இப்போ இந்த வருடம் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே என்னென்னா, சுக்கிரன் ரொம்ப நாள் மீனத்தில் உச்சமாக இருக்க போகிறார்.
ம்.
அதே மாதிரி செவ்வாய் ரொம்ப நாள் கடகத்தில் இருக்க போகிறார். இந்த வருடம் ஒரு வித்தியாசமான வருடம். எல்லா கிரகங்களும் ரொம்ப லாங் ஸ்டே பண்ண போகிறாங்க.
ஓகே.
அதே மாதிரி 3 கிரக பயிற்சிகளும் இந்த வருடம் மட்டும்தான் அதிசயமாக நடக்குது. நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம்.
ம்.
ஏதாவது சனி பயிற்சி வரும், குரு பயிற்சி வரும். வருஷாந்தரம் ஆனால் குரு பயிற்சி கம்பல்சரி வரும். எவ்ரி 1.5 இயர் ராகு கேது பயிற்சி வரும். 2.5 இயர் சனி பயிற்சி வரும்.
ஆமாம்
ஆனால் 3 பயிற்சியும் நடக்கிற ஒரே வருடம்னா அது இந்த வருடம் தான்.
ஆமாம்.
ஸோ அதனால் இந்த சனி 10ஆம் வீட்டிற்கு வருவது ஒரு சிறப்பு. வெகு பிரபல யோகத்தை உண்டாக்குவார். பிராண்டு புஷ்பான்னா ஃபயர் இல்லை, ஃப்ளவர் இல்லை, ஃபயர் அப்படிங்கிற மாதிரி பிராண்ட் ஆக்குவார்.
ம்.
இவரை உங்களை தெரியாத ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு பிராண்ட் ஆக்குவார்.
ஓகே. ஓகே.
அது அது என்ன கடை வச்சுருந்தாலும் சரி, சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மா ஏதாவது ஒரு பேர் வச்சுருப்பாங்க, அது ரொம்ப ஹிட் ஆகிடும்.
ம்.
சாதாரண பாட்டு பாடியிருப்பாங்க, யார்ரா அந்த பையன், நான் தான் அந்த பையன், சும்மா விளையாட்டுக்கு பண்ணுவாங்க. ஆனால் அது பெரிய ஹிட் ஆகிடும். அது எது ஹிட் ஆகுது ஹிட் ஆகுதுங்கிறத சனி தான் முடிவு பண்ணுவார். என்றைக்குமே ஜோதிட சாஸ்திரப்படி சனி வலுத்தால் அவர்கள் பிரபலமாயிடுவாங்க. பெரிய பெரிய அரசியல்வாதிகள் ஜாதகமெல்லாம் சனி உச்சமாக இருக்கும், சனி பலமாக இருக்கும், ஆட்சியாக இருக்கும். சனி 10ஓட சம்மந்தப்பட்டிருப்பார். 10ஓட சம்மந்தப்பட்டதால் மிதுனராசிக்காரர்கள் வறுமை ஒழியும். குரு உடம்புல இருந்ததுனால முதல் திருமணம் ஃபெயிலியர், ரெண்டாவது திருமணம் நடக்குமா? குரு ஏழை பார்த்துட்டார், ரெண்டாவது திருமணம் நடக்கும். சில பேருக்கு ஃபாரின் கடல் கடந்து போகிற யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க தொட்டதெல்லாம் வெற்றி.
மிதுன ராசிக்காரங்கள் அறிவாளிகள்.
ம் ம்
இந்த உலகத்தில் எது பெருசு அப்படின்னு கேட்டால் அறிவு தான்.
ம்
அறிவு இல்லாமல் நீங்கள் எதையுமே செய்ய முடியாது. அவன் கேட்கலாம், அறிவு இல்லாதவங்களாம் பழைக்கலாம். அறிவுங்கிறது படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்
அந்த புதன் என்ற பகவான் அறிவு தான் முக்கியம். அந்த அறிவுக்கு சொந்தமான மிதுன ராசிக்காரர்கள் அவர்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா சமயோஜித புத்தி அவங்களுக்கு அதிகம்.
சிறப்பு.
பொதுவாகவே அவங்களோட குணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க.
ம்
இந்த நேரத்தில் இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதா, அந்த மாதிரி ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி.
ம் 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 ம்
இப்போ நடக்கக்கூடிய 10ஆம் இடம் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை.
ம்
10ஆம் இடத்துல சனி பகவான்.
ம்
10ஆம் இடம்ங்கிறது சனி நின்ற இடத்தை வளர்த்து விடும், குரு பார்த்த இடத்தை வளர்த்து விடும்.
இடத்தை வளர்த்தணும். கரெக்ட்.
அப்போ 10ஆம் இட சனி வந்து பலமாக இருக்குது.
ம்
நம்ம நல்லா இருக்கணும்னா உத்தியோகம் புருஷ லட்சணம்.
ம்
இந்த 2.5 வருஷம் கரெக்டாக பிளான் பண்ணி யாரை பார்க்கணும், யார்கிட்ட நம்ம வந்து கையேந்தி நிற்கணும், யார்கிட்ட கை கட்டி நிற்கணும், யார்கிட்ட நம்ம போனால் இந்த உதவி கிடைக்கும், யார்கிட்ட ஆர்டர் வாங்கணும், எப்படியெல்லாம் வேலை செய்யக்கூடிய நபர்களிடம் பணிவாக பேச, இதெல்லாம் இவங்களுக்கு தெரியும்.
ம் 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 ம்
அந்த சமயோஜித புத்தியை பயன்படுத்தி வந்திருக்கும் சனி பகவானை 10ஆம் இடத்து சனி பகவானை டெவலப் பண்ணாங்கன்னா நல்ல இந்த 2.5 வருஷத்தில் போடுற பேஸ்மெண்ட் அவங்களுக்கு 25 வருஷம் 30 வருஷம் மறுபடியும் மீனம் வர்ற வரைக்கும் அவர் நல்லா இருப்பாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க.
ம் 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 ஓ ம் அவர்களுடைய சொந்த தொழில்.
10ஆம் இடம் அப்படின்னு வந்துட்டாலே குரு. நீங்கள் மிதுன ராசியில் நிறைய பேர் பாருங்கள், ஆசிரியர்கள், வழக்குரைஞர்கள், பெரும்பாலும் நல்ல ஒரு தொழில் செய்யக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க.
ம் ம்
Managing director, chairmans, CEOs, executive directors, அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி ஆட்கள்.
ம் ஓஹோ.
அவர்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன்ஸு, இன்க்ரிமெண்ட்ஸு, கம்பெனிலேருந்து எதையாவது எதிர்பார்த்துட்டு இருப்போம். இந்த தடவை நமக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணாங்கன்னா பரவாயில்ல, நம்மளுடைய எக்ஸ்டென்ஷன் பீரியட் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் இனி கொஞ்சம் நாளைக்கு வேலை செய்யலாம்.
ம் ம் ம்
சில பேருக்கெல்லாம் சம்பளம் கூட வேணாம், நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்பாங்க.
ம் ம்.
அந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதுவும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
மாணவர்களுக்கு சார் படிப்பு.
அதான் அறிவாளிகள், நல்ல வெற்றியாளர்களாக வருவாங்க, மிகப்பெரிய பொறுப்பான பதவிகளில் அமர்வார்கள், நல்லாயிருக்கும்.
ம் ம்
நல்ல ஒரு குவாலிட்டியான எஜுகேஷன்ஸ் நல்லாயிருக்கு.
குடும்ப
குடும்பம் 2ஆம் இடம் சந்திரன். மிதுன ராசிக்கு சந்திரன் தான்.
ம்
அந்த சந்திரன் வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் இருந்தாலும் இவர்கள் எப்போதும் வந்து சந்திர பகவானை வழிபடுவதும், மாதத்தில் ஒரு முறை இந்த 3ஆம் பிறைன்னு ஒன்று வருது, அந்த 3ஆம் பிறையை பார்க்கறது இவர்களுக்கு வரம், வருமானம் வரும், நல்லாயிருக்கும்.
ஆ ம் ஓ. கும்பிட வேண்டிய தெய்வங்கள் ம்
சந்திர பகவானையே கும்பிடலாம், திருப்பதி வெங்கடாஜலபதியை கும்பிடலாம்.
மிதுனத்துக்கு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து கடந்த காலங்களில் ஒரு 2 வருடமாக நிறைய வாழ்க்கையில் வந்து நிறைய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள்லாம் வந்திருக்கும். இருந்தாலும் பெரிய அளவு அவங்க முயற்சிகள் வெற்றி அடையாது. ஏன்னா அஷ்டம சனியிலிருந்து விலகி 9ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதுவும் முக்கியமாக இந்த கடந்த வருடங்களை பார்க்கும்போது சின்ன சின்ன விரயங்கள், பண நெருக்கடி, மறைமுக சூழ்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடந்த வருடங்கள்லாம் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. இருந்தாலும் ஒரு வகையில் நல்ல முன்னேற்றத்தில் தான் இருக்குது அவங்களோட லைஃபு. சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம், இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா 10ஆம் இடத்துல சனி பகவான் போகிறார், ஜென்மத்துக்கு குரு வரார், ராகு கேதுவோட சஞ்சாரமும் 3ஆம் இடத்துல கேதுவோட சஞ்சாரம் மட்டும் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் ஓரளவு சில நன்மைகளை அடைஞ்சாலும் மனக்குழப்பம், எதிர்மறை சிந்தனை, கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை பற்றி அடிக்கடி சிந்திக்கிறது, இதையெல்லாம் விட்டுட்டு எப்பவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணணும்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? எந்த தொழிலை செஞ்சாலும் அதில் வந்து அதிக கவனத்தோடு செய்யணும். எந்த பெரிய அளவு முன்னேற்றம் இல்லைனாலும் விடாமுயற்சி ஒன்றே மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நிலையில் இந்த இவங்களுக்கு இருக்குது.
மிதுன ராசி உங்களுக்கு.
ஆமாம், இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே நேரத்தில் ஒரு முறைக்கு, அதாவது முதல் முறையில் ஒரு விஷயம் தோல்வி அடைஞ்சாலும் திரும்பி திரும்பி பண்ணிகிட்டு இருக்கும்போது அது சக்ஸஸ் ஆகும்.
ஓகே.
அதனால் வந்து இந்த கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது, தேவையில்லாத டென்ஷனை குறைக்கணும், எதிர்மறை சிந்தனைகளை குறைக்கணும்.
ஓகே.
இதெல்லாம் குறைச்சிட்டு அவங்களுடைய எந்த விஷயத்தை செய்கிறாங்களோ அதில் வந்து அதிக கான்சன்ட்ரேட் பண்ணுறது, அதிகமாக உடல் அதாவது எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்ணணும். அவங்க பண்ணும்போது அந்த டென்ஷன்லேருந்து வெளியே வந்துடுவாங்க.
Okay sir.
So இந்த காலகட்டம் வந்து ஒரு அவங்க அந்த விஷயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டாவே அவங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்கும்.
இவங்களுக்கு வந்து என்ன பரிகாரம்? அப்புறம் இவங்க வீட்ல என்ன மாதிரியான ஒரு டாய்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பரிக்கல்ல இருக்கிற நரசிம்மர், பரிக்கல்ல இருக்கிற நரசிம்மரை வந்து இவங்க வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரம்.
ம்.
அது வந்து புதன்கிழமையில் போயிட்டு தரிசனம் பண்ணுறது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். இவங்களுக்கு நம்ம என்னோட ஸ்டைல் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுடுகாட்டில் போயிட்டு பிணம் எரிக்கிறத பார்க்கறது, அப்புறம் அங்கே வந்து ஹரிச்சந்திரன் இது இருக்கும், சிலை இருக்கும், அந்த ஹரிச்சந்திரனுக்கு பூஜை பண்ணுறதும் பிணம் எரிக்கிறத பார்க்குறதும் ஒரு பரிகாரம்.
ம்.
ஆனால் அது வந்து ஜென்ட்ஸ் மட்டும் தான் போக முடியும், உள்ள லேடிஸ் போக முடியாது.
ம். லேடிஸ் போக முடியாது.
அப்படின்னும் போது அவங்க வந்து இந்த காசியில் பிணம் எரிக்கிற வீடியோலாம் வரும்.
ம்.
காசியில் பிணம் எரிக்கிறது வந்து அந்த நிறைய பாட்டெல்லாம் பாடி அந்த மாதிரிலாம் வீடியோலாம் வரும்.
ம்.
அந்த வீடியோ பார்க்குறதே அவங்களுக்கு ஒரு பரிகாரம். அது முக்கியமாக சனிக்கிழமையில் பண்ணுறது மிக சிறந்த பரிகாரமாக நிச்சயம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.